அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் 63வது ஆண்டு கந்தசஷ்டி பெருவிழா மற்றும் லட்சார்ச்சனை விழா விமர்சையாக துவங்கியது. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட கோவை சுக்கரார்பேட்டை பகுதியில் உள்ள அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் 63வது ஆண்டு கந்தசஷ்டி பெருவிழா மற்றும் லட்சார்ச்சனை விழாவானது தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆசையுடனும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆலோசனைப்படியும் பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களின் நல்லாசியுடன் செவ்வாய்க்கிழமை அன்று கணபதி வேள்வி, அபிஷேகம், தீபாராதனை, வாஸ்து சாந்தி என பல்வேறு பூஜைகளுடன் துவங்கியது. இக்கந்த சஷ்டி பெருவிழாவானது வருகின்ற 30ஆம் தேதி வரை சிறப்பாக நடைபெற உள்ளது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூஜையுடன் சிறப்பாக நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதில் அறங்காவலர் குழு தலைவர் துரை பரமசிவன் மற்றும் அறங்காவலர்கள் RS Parameswaran, ப. விஜயலட்சுமி, நா. ராஜா மற்றும் செயல் அலுவலர் பாலசுப்ரமணியம், அர்ச்சகர்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூஜையுடன் சிறப்பாக நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதில் அறங்காவலர் குழு தலைவர் துரை பரமசிவன் மற்றும் அறங்காவலர்கள் RS Maheswaran, ப. விஜயலட்சுமி, நா. ராஜா மற்றும் செயல் அலுவலர் பாலசுப்ரமணியம், அர்ச்சகர்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
श्रेष्ठाय नमः श्रेष्ठाय
சவ்யவாகே வகந்தம் நாகோ.
சேவல் கொடியோனுக்கு, சாமிநாதனுக்கு, வயலூர் பெருமானுக்கு, சென்னிமலையாண்டவனுக்கு, சித்தேரிமலை முருகனுக்கு, திருமலை முருகனுக்கு.
சாதிவி புஜவானோ கார்த்திகேயம் நமாமி.
நல்வி ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. உடையாரும் தன் நடுவிருக்கும் உடையார் நடுவும் நீ இருப்பி அடியே நடுவும் இருவீரும் இருப்பதானால் அடியே உன் அடியார் நடுவும் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலி என வேல் தோன்றும் நெஞ்சில் முருகா நினைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா முருகா முருகாவது நீரு, வானவர் மேலது நீரு, சிவ வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
கால உரமாக இருக்கும். அது நாங்கள்
கந்தர் சஷ்டி பெருந்திருவிழாவிலே முதல் நாளாகிய இன்றைய தினம் நம்முடையவாளர் அம்மா அவர்கள் திருக்கைலாய மலை சென்று வந்துள்ளவர்கள். இலங்கை போன்ற பல நாடுகளுக்கு சென்று சமயப்பணி செய்து வந்தவர்கள். பேரூர் மடம், கௌமார மடம் போன்ற மடங்களோடு மிக நீண்ட தொடர்புடையவர்கள். வேல்முருகனுக்கு அரோகரா. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல
நீங்க பார்த்தாலும் சொல்லுங்க. நித்த ஜெக ஜோதி பெருமாளே, நித்த ஜெக ஜோதி பெருமாளே. நம்முடைய நீங்கள் அடிக்கடி இந்த திருக்கோயில் கொடுக்கணும். அடிக்கடி பேசும் பொழுது முருகன் நல்லா இருக்குது.